தாம்பரத்தில் ஞானி பிருந்தாவனர் வழங்கும் மகா சித்த புருஷர் போக மகரிஷி பிறந்த நாளை முன்னிட்டு ஜென்ம நட்சத்திர திருவிழா. சாகாதவன் தான் சித்தர், சாவை வென்று உலகத்தை ஜெயிப்பவர் சித்தன் என ஞானி பிருந்தாவனர் தெரிவித்தார். சென்னை அடுத்த தாம்பரம் தனியார் மண்டபத்தில் ஞானி பிருந்தாவனர் தலைமையில் மகா சித்தர் புருஷர் போக மகரிஷி ஜென்ம நட்சத்திர திருவிழா நடைபெற்றது. இத்திருவிழாவில் ஞானி பிருந்தாவனர் ஆன்மீகம் குறித்தும் சித்தர்களின் சித்தாந்தம் உள்ளிட்டவைகளை ஆன்மீக மக்களுக்கு உடல் நலமும் மனதும் குடும்ப ஒற்றுமை மற்றும் நன்மைக்காக பல்வேறு மந்திர ஸ்லோகங்களை உச்சரித்தும் தியானம் செய்து அதனை நீங்கள் பின்பற்றுமாறு கேட்டுக்கொண்டார். மேலும் சாகாதவன் சித்தர் என்று சாகாமல் இந்த உலகத்தை ஜெயித்து காட்டுபவர் சித்தர் எனவும் எங்கள் குலத்தில் சொல்வது சாகாதவர் சித்தர் என்றும் சித்தர்கள் எக்காலத்திலும் போதை வஸ்துக்களை எடுப்பதில்லை என அகத்தியர் காலம் முதல் இக்காலம் வரை போலி சாமியார்கள், மந்திரவாதிகள் என பலர் இருந்துள்ளனர் என தெரிவித்தார். இந்த அற்புத நிகழ்வினை மீண்டும் உங்களோடு சந்திப்பது மட்டுமில்லாமல் முகநூல் வழியாக சந்திப்பதாகவும் இந்த ஆன்மீக வகுப்பு பணத்தை முன்னிறுத்தி செய்வதல்ல என்றும் உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தவும் அமைதியாக வைக்கவும் ஆன்மீகம் முக்கியமான ஒன்று என்று தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். ஞானி பிருந்தாவனர் ஞானபீடத்தின் சார்பாக போக மகரிஷி பதினெட்டு சித்தர்களில் மிகவும் முக்கியமாக போற்றுதலுக்குரிய போக மகரிஷியோட பிறந்த நாள் ஜென்ம நட்சத்திரம் இன்னைக்கு. அதை முன்னிட்டு சென்னை தாம்பரத்தில் இருக்கக்கூடிய ராஜகோபாலா திருமண மண்டபத்தில் சிறப்பாக பொதுமக்கள் அனைவரையும் சேவை நிகழ்ச்சியாக நம்ம வந்து கூட்டி சித்தர்களோட மெய் ஞானத்தினையும் சித்தர்கள் அருளிய சாகா கல்வியின் சத்தியங்களை இந்த உலக மக்களுக்கு அறிவிக்கும் பொருட்டு ஒரு கிராண்டா ஒரு நிகழ்ச்சியை இன்னைக்கு கொடுத்துருக்கோம்.
இன்னைக்கு நடத்துறதுக்கு என்ன?
போகரையாவோட பிறந்தநாள் வந்து வைகாசி பரணி நட்சத்திரம். அதனால அதை குறிப்பிட்டு தான் வைகாசி பரணி நட்சத்திரத்துல நம்ம
இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஆஹ் சித்தர் அப்படின்ற பேர்ல நிறைய பேர் உருவாகிட்டு இருக்காங்க. அதை அது குறித்து நீங்க என்ன சொல்றீங்க?
சித்தர்கள் சித்தர்கள் என்று இன்னைக்கு பெரும்பாலும் எல்லாமே வந்து பணம் வசூல் பண்ணிட்டு அலைஞ்சிட்டு இருக்காங்க. சாகாதவன் தான் சித்தன். சாவை வென்று இந்த உலகத்துல ஜெயிச்சு காட்டினவங்க தான் சித்தர்னு சொல்லணும். என்னை பொறுத்தவரை எங்களுடைய குலத்துல நாங்க சொல்வது சாகாதவர்களே சித்தர்கள்.
போதைப்பொருள் கலாச்சாரத்துல சித்தர்கள் அப்படின்ற ஒரு போர்வையில பண்றாங்க.
சித்தர்கள் வன்மையா கண்டிக்கிறாங்க. சித்தர்களோட பல குறிப்புகள்ல பத்ரகிரியார், பட்டினத்தார் போன்றவர்கள்லாம் தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. கஞ்சா அபினுண்டு கல்லுண்டு வாடாமல் பஞ்சாமிர்தத்தை பருகி இருப்பது எக்காலம்னு சொன்னவங்க தான் சித்தர்கள். கல்லுண்டு தள்ளுண்டு நில்லாதே பின்பு கஞ்சா உறக்கம் கொள்ளாதேன்னு சொன்னவங்க சித்தர்கள். அப்படியாப்பட்ட சித்தர்கள் யாருமே கஞ்சா, அபின், போதை வஸ்துக்கள் கண்டிப்பா எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சித்தர்கள் ஆஹ் போலி சாமியார்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. நீங்க வந்து ஒரு சக மனிதரா அவங்க பொதுமக்களுக்கு என்ன சொல்றீங்க?
அதாவது இந்த காலத்துலன்னு இல்லைங்க, போலி சாமியார்கள் என்பது இப்போ அருணகிரிநாதரோட வாழ்க்கை குறிப்புகள்ல பார்த்தோன்னா ஒரு போலி மந்திரவாதி தான் அவரோட உடலை கொண்டு போய் எரிச்சதா இருக்கும். அவர் குடு விட்டு குடு பாயும் பொழுது அந்த கிளியோட உடம்புல கூடு விட்டு குடு பாய்ஞ்சிருப்பாரு. ஸோ அந்த காலத்துலேருந்தே இருக்கு. இப்போ நம்ம அகத்தியரோட பாடல்லையே பார்க்க முடியும். குருட்டினை நிற்கும் குருவினை கொள்ளார், குருட்டினை நீக்கா குருவினை கொள்ளார்னு திருமூலர் சொல்லியிருக்காங்க. அகத்தியர் போன்ற